ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z real எஸ்டேட்லேருந்து ஒரு ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கீங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, எனக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ராப்பர்ட்டியில் வீடு வேணும் அன்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த எக்ஸ்க்ளூசிவாக இந்த ப்ராஜெக்டை நம்ம வந்து கொலாப் பண்ணி வீடியோஸ் போட்டுட்ருக்கோங்க. நல்ல அழகழகான வீடு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நார்த் ஃபேஸிங்கில் வருங்க. இதெல்லாம் 943 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1800 850 அந்த மாதிரி இருக்குங்க. இதில் இந்த ரெண்டு வீடு முடிஞ்சிருக்கு. இந்த ஒரு வீடு இதில் ஒரு அவைலபிளாக இருக்குங்க. இது ஒரு நார்த் ஃபேஸிங். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 800 900 அந்த மாதிரி ஒரு சைஸஸில் உங்களுக்கு வந்து 1 crore, 1 crore and 3 lakhs, 1 crore and 5 lakhs, 1 crore and 7 லேக்ஸ்ன்ட்டு உங்களுக்கு வந்து அந்தந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து இது அமைஞ்சிருக்குங்க. நல்லா அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் உங்களுக்கு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியும் இருக்குங்க. கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம் அந்த மாதிரி இருக்குது. இதில் 2 BHK, 3 BHK, 4 BHK, ஏன் 5 BHK வரைக்கும் கூட இங்கே வந்து ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குது. இந்த வீடு தான் நம்ம இப்போ ரிவ்யூ பண்ண போகிறோம். இது வந்து லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 870 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1040 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் பில்டிங்க. இதில் வந்து Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore வருங்க. நல்ல அழகான ஒரு டிசைனில் நல்ல எலிவேஷன் கொண்ட ஒரு வீடாக தான் இது அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு 24 ஃபீட் ரோடு இருக்குது. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோங்க. அதுவும் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல எல்லா டாப் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிமார்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க குன்றத்தூர். ஸோ இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்துடலாம். இது கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் வருங்க. குன்றத்தூர் டு கோவூர் மெயின் ரோடு அது வந்து ஆன் ரோட்லேயே வருங்க. இதுதான் அந்த பஸ் போகிற ரோடு. இந்த ரோடில் ஆன் ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பில்டரை பார்த்துட்டு இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு பிரமாதமான ஒரு கேட்டு, மெயின் கேட்டு ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங். இந்த சைடில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங்லேயே செப்டி டேங்க்கு, சம்ப் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. மேலே வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைன் பண்ணி ஒரு ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து செட் பேக்கு எல் டைப்பில் உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு நல்ல ஒரு அழகான டோர். அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த டோர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு பெரிய விண்டோ வித் மஸ்கிட்டோ நெட்டோட உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதை பாருங்கள், மஸ்கிட்டோ நெட்டு இருக்குது. மஸ்கிட்டோ நெட்டோட அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு ஹால் வந்துருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் கலர்லாம் வேணும்னா நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டிவி யூனிட். டிவி யூனிட் நல்லா அழகாக இருக்குங்க.
பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குது. கபோர்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு பூஜை ரூம் இங்கே வச்சுருக்காங்க. கீழே கபோர்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தாங்க இருக்குது. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவே இருக்குது பாருங்கள். இந்த சைட்லேயும் ஒரு ஜன்னல் இருக்குது. மொத்தம் 2 விண்டோ வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கீழே wash basin, washing machine provision எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து கிச்சன் வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. எல்லாமே வந்து சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு கவுண்டர் டாப்பு வந்து நல்லா கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. வித் ஸ்பில் ப்ரூஃபோட தண்ணி வந்து வழியாது அது மாதிரி பண்ணியிருக்காங்க. கபோர்டு வந்து ஃபுல்லாகவே மாடலர் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாகவே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாம் பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஷெல்ஃபு நல்லா பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு செட்பேக் இருக்குங்க. செட்பேக் வந்து நிறைய பேர், நிறைய லேடிஸ் வந்து கேட்டிருக்கீங்க செட்பேக் வேணும்னு சொல்லிட்டு. இந்த செட்பேக்கு டோரு, இந்த செட்பேக்கு இது வந்து அழகாக ஒரு ஸ்பேஷியஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் அண்ட் அழகான லுக்கில் தருதுங்க. ஸோ இங்கே கீழே பார்த்தாச்சு. இங்கே கீழே இருக்க ஒரு பெட்ரூம் இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டாய்லெட் 5க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மஸ்கிட்டோ நெட்டோட இந்த இதுவும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குங்க. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸு பாருங்கள், நல்ல ஒரு அழகான கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. நல்ல அகலமான ஸ்டெப்ஸும் கூட நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய பீரோலாம் எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இதுவாகவும் இருக்குங்க ஸ்டெப்ஸு. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா வருங்க. இந்த லாபி ஏரியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே washing machine provision, wash basin எல்லாமே இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான லாபி ஏரியா தான். இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் ஒரு டோரு, நல்ல அழகான ஒரு ஃபஸ்ட்டு டோர் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. நல்ல ஒரு லென்த்தியான பெட்ரூம் தாங்க. 10க்கு ஒரு 18ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட்லாம் பண்ணி ஒரு அழகாக ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே கபோர்டும் வந்து உங்களுக்கு வந்து அழகாகவே வந்து கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. நல்ல 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் நல்லா இருக்கும், காற்றும் நல்லா வருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து உங்களுக்கு வந்து அழகாக இருக்குது. ஒரு பேரட் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட Third and final bedroom. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 13க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. கபோர்டு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் காற்று நல்லாவே இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சீலிங் இருக்குமே டைல்ஸ் கொடுத்து இது வந்து நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் தாங்க. ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்கும். ஒயிட் அண்ட் பீச் கலரில் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனி போகிறதுக்கு ஒரு டோரு. பால்கனிலையும் அழகான ஒரு டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. ரோட் சைடு வியூவு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் ஃபுல்லாகவே எல்லாமே புது வீடு தான். ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் தான் இந்த வீடை பார்க்குறோம். இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோலாம் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Bye from Anbu Bharathi. Tata, see you, bye.